அதற்காக மட்டும் அவருடைய சமூகம் இல்லை. அவரோடு கூட உறவாடுவதற்கு, அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு, அவரோடு கூட மகிழ்ந்திருப்பதற்கு, நம்முடைய கவலைகளை, பாரங்களை, நம்முடைய பிரச்சனைகளை, போராட்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு தேவனோடு கூட இணைந்திருப்பதற்கு, அவருடைய சித்தத்தை செய்வதற்கு, நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு, அவருடைய சித்தத்தை தெரிந்து கொள்வதற்கு தான் அவருடைய சமூகத்துக்கு நான் வரணும். பலனடைவதற்கு அவருடைய சமூகத்துக்கு வர வேண்டும். அவருடைய ஆலோசனை கேட்க அவருடைய சமூகத்துக்கு வர வேண்டும். பலத்தின் மேல் பலன் அடைவதற்கு, கிருபைகளை பெற்றுக்கொள்வதற்கு, வல்லமை மேல் வல்லமையை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய சமூகத்துக்கு நாம் ஓடி வர வேண்டும். அவருடைய சத்தத்தை கேட்க ஓடி வரணும். அவருடைய சித்தத்தை செய்ய அர்ப்பணிக்க ஓடி வர வேண்டும். இன்றைக்கு அவருடைய சமூகத்தை தேடாமல் மனிதருடைய சமூகத்தை தேடி போகிறோம். செல்போனை தேடி போறோம்.